ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம் நண்பர்களே. பெண்கள் கையில வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கணும்னா மகாலட்சுமிக்கு பிடிச்சமான இந்த ஒரு மூணு பொருள் உங்ககிட்ட இருந்தா போதும். நிச்சயமா உங்க கையில வந்து நீங்க என்னதான் அதிகமா செலவு பண்றவங்களா இருந்தா கூட உங்க கையில பணப்புழக்கம் வந்து ஏதாவது ஒரு விதத்துல யார் மூலமாவது நிச்சயமா வந்துகிட்டே இருக்கும். அந்த பணப்புழக்கம் வந்து உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். இந்த மூணு பொருட்கள் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஏன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான இந்த மூணு பொருள் நீங்க எப்படிலாம் யூஸ் பண்ணீங்கன்னா என்ன உங்களுக்கு பலன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல மொதல் இடத்துல இருக்கிறது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நீங்க எங்க நீங்க என்ன இது பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஈர்க்கிற சக்தி அதுக்கு அதிகம். நீங்க சுறுசுறுப்பா இருக்கவும் உதவும். பச்சை கற்பூரத்தை நீங்க பொடி பண்ணி உங்க குங்குமத்தோட சேர்த்து நீங்க வச்சுக்கிறது மூலமா பண ஈர்ப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க வேலையில வந்து உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாயிட்டு இன்னும் நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்வீங்க. ஸோ அது மூலமா உங்களுக்கு வந்து இன்னும் மேல மேல உங்களோட வியாபாரத்துலயும் சரி உங்களோட பணியிலையும் நீங்க மேல மேல உயர்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பச்சை கற்பூரம் வந்து ஈர்ப்பு அதிகமாக்கி தரும் உங்களுக்கு. ஸோ பச்சை கற்பூரம் நீங்க இப்படி நீங்க குங்குமத்துல வச்சு யூஸ் பண்றது மூலமா மகாலட்சுமியோட அருளை வந்து நீங்க பரிபூர்ணமா பெறுவீங்க. ரெண்டாவது வந்து புனுகு. புனுகு வந்து எல்லா கடவுளுக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு திரவியம், வாசனை திரவியம். அது அது வந்து சிவனோட அபிஷேகத்துக்கும் பயன்படுத்துவாங்க, பெருமாளுக்கும் பயன்படுத்துவாங்க. சாமிக்கு பொட்டு வைக்கிறது வந்து புனுகு வச்சு பொட்டு வைப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அவ்வளோ சூப்பரான விஷயம். அந்த புனுகு வச்சு நம்ம பண்ணி நம்ம வேண்டிக்கிட்டா கடவுள் வந்து நிச்சயமா அந்த வாசனைக்கே வந்து மயங்கிட்டு நம்ம கேட்கறத கொடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புனுகை நீங்க வந்து நீங்க அந்த நெத்திலையும் சரி இங்கேயும் இங்கே வச்சுட்டு அது மேல நீங்க குங்குமம் வச்சீங்கன்னா அந்த புனுகோட வாசனைக்கே உங்களுக்கு வந்து பணம் வசியமாகும். பணம் ஈர்ப்பு தன்மை இருக்கும். மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். லட்சுமி கடாட்சம் அந்த பெண்ணுக்கிட்ட நிறைஞ்சி இருக்கும். மூணாவது வந்து அரகஜா. அரகஜா வந்து குலதெய்வம் ஈர்க்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. எந்த இடத்துல நம்ம அரகஜா யூஸ் பண்ணமோ, இப்போ குலதெய்வ சொம்புல வந்து அரகஜா போட்டு நம்ம வச்சோம்னா குலதெய்வமே தெரியாதவங்க கூட குல எந்த குலதெய்வம் தெரியாம நம்ம வச்சா கூட அவங்களோட உண்மையான குலதெய்வமே அந்த வாசனைக்கு வந்து அந்த சொம்புல வந்து இறங்கிடும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பவர் வந்து அரகஜாக்கு இருக்கு. அந்த அரகஜாவை நீங்க யூஸ் பண்றது மூலமா உங்களுக்கு வந்து மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். ஏன்னா தெய்வ வசியம் ஏற்படுறதுக்கு வந்து அரகஜா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ தெய்வ வசியம்னா மகாலட்சுமி வந்து பரிபூர்ணமா அவங்களோட அருள் கிடைக்கும். அவங்க அருள் கிடைச்சாலே நம்ம கையில வந்து ஐஸ்வர்யம் தாராளமா இருக்கும். எந்த பொண்ணு வந்து இந்த மூணு பொருளையும் அவகிட்ட யூஸ் பண்றாலோ நிச்சயமா அவ கையில வந்து பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். நான் இதை ட்ரை பண்ணதால உங்களுக்கு சொல்றேன். நிச்சயமா உங்ககிட்டயும் நீங்க இந்த மாற்றத்தை பார்ப்பீங்க. யூஸ் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.